السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فلولا كانت قرية آمنت فنفعها إيمانها إلا قوم يونس لما آمنوا كشفنا عنهم عذاب الخزي في الحياة الدنيا ومتعناهم إلى حين. صدق الله العلي العظيم. அல்ஹம்துலில்லாஹ். எட்டாவது நாளின் தராவியை தொழுதுவிட்டு நாம் அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹு தாலா முதன் முதலில் இந்த உலகத்தை படைத்து, அதற்கு பிறகு மனிதர்களை படைத்து, மனிதர்களுக்கு உண்டான அனைத்து வஸ்துகளையும் படைத்து அல்லாஹு தாலா கொடுத்தான். அதற்கு பிறகு ஒவ்வொரு உம்மத்துக்கும் ஒவ்வொரு கூட்டத்தாருக்கும் ஒவ்வொரு நாடுகளில் அல்லாஹு தாலா நேர்வழி காட்டுறதுக்காக வேண்டி நபிகளை அல்லாஹு தாலா அனுப்புனான், நபிமார்களை அல்லாஹு தாலா அனுப்புனான். ஏன் அல்லாஹு தாலா நபிமார்களை அனுப்புனா அப்படின்னு பார்த்தா, எந்த இடத்துக்கு எந்த நபி சரியான ஆள் சரியாக இருப்பாங்க, அவங்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக வேண்டி நேர்வழி காட்ட சரியான நபி யாரு அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா தேர்ந்தெடுத்து அந்தந்த நாடுகளுக்கு அந்தந்த ஊர்களுக்கு அல்லாஹு தாலா நபியாக அனுப்புனான். அந்த வரிசையில பார்த்தோன்னு சொன்னா அல்லாஹு தாலா குரான்ல 25 நபிமார்களுடைய பெயர்களை சொல்லியிருக்கான். நபிமார்கள் அல்லாஹு தாலா அனுப்புனது பார்த்தோன்னு சொன்னா 1 லட்சத்துக்கு மேல. ஆனா குரான்ல சொல்லப்பட்ட நபிமார்கள்ல பார்த்தோன்னு சொன்னா 25 நபிமார்கள் தான் சொல்லியிருக்காங்க. அதுலயும் சில நபிமார்கள் சிறந்தவர்கள் இருக்காங்க, சில நபிமார்களுக்கு ஒரு சில முஅஜிசாக்கள் நடந்திருக்கு. என்ன பார்த்தோன்னு சொன்னா, இப்போ யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு பார்த்தோன்னு சொன்னா அவங்களுடைய வரலாறுல பார்த்தோம்னா ஒரு சிறப்பே இருக்கு. என்ன விஷயம் பார்த்தோம்னு சொன்னா, யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து அவங்களுடைய முன்னால் இருந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கூட்டத்தார்கள்லாம் பார்த்து அவங்களுடைய அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்து சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம், ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கூட்டத்தார்கள் எப்படி அழிஞ்சு போனாங்களோ அந்த அழிந்து போனதை பார்த்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கூட்டத்தார்கள் தம்மை வந்து திருத்தி கொண்டாங்க, ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொண்டாங்க. எப்படி பார்த்தோம்னு சொன்னா, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இவங்களுக்கு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு வந்து ஒரு மனைவியும் 2 ஆண் பிள்ளைகள் இருக்காங்க. அல்லாஹு தாலா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து நபியாக ஆக்கிட்டான். நபியாக ஆக்கிய பிறகு ஒரு சப்தம் வருது. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒரு சப்தம் வருது. அந்த சப்தம் வரும்போது பார்த்தா என்ன சத்தத்துல என்ன வருது அப்படின்னு சொன்னா, ஈராக்குடைய தஜ்லான்னு சொல்லி ஒரு நதி இருக்கு. அந்த நதிக்கு பக்கத்துல, தஜ்லா என்ற நதிக்கு பக்கத்துல நைனுஆ என்ற ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இருக்காங்க. ஆனா அந்த மக்கள் வந்து இஸ்லாமிய உள்ளவர்களா இல்ல, அவர்கள் எல்லாம் இணை வைக்கிறாங்க, சிலைகளை வணங்குறாங்க. எனவே அவங்களுக்கு போய் நீங்க ஹிதாயத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த இடத்துக்கு அனுப்புனா. அந்த ஊருக்கு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து தாவத் கொடுக்கறதுக்காக வேண்டி போறாங்க. தாவத் கொடுக்கறதுக்காக போகும்போது பார்த்தோம்னு சொன்னா அவங்க இருக்க இடத்துக்கும் அந்த நைனுஆ என்ற இடத்துக்கும் மத்தியில தஜ்லான்னு சொல்லி ஒரு நதி. அந்த நதியில வந்து எந்த ஒரு பாலமும் இல்லை, கடக்கிறதுக்கு உண்டான எந்த ஒரு கப்பல் கிப்பல் எதுவும் கிடையாது. அந்த நேரத்துல யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் யோசிக்கிறாங்க. சரி, தன்னுடைய மனைவியும் கூட்டு போறாங்க, 2 ஆண் பிள்ளைகளையும் கூட்டு போறாங்க. கூட்டு போயிட்டு இருக்கும்போது ஒரே ஒரு ஆண் பிள்ளை என்ன பண்றாங்க, கூட்டு போய் அந்த கரை இடத்துல கொண்டு போய் விடுறாங்க. அந்த நதி வந்து சாதாரணமா தண்ணி போயிட்டு இருக்கு. இரண்டாவது ஆன ஆண் பிள்ளைய கொண்டு போயிட்டு இருக்காங்க. கொண்டு போகும்போது அது சின்ன குழந்தை, சின்ன குழந்தைய கொண்டு போகும்போது பார்த்தோம்னு சொன்னா திடீரென்று அந்த நதியினுடைய வேகம் என்பது ரொம்ப அதிகமாயிடுச்சு. நதியில வேகம் அதிகமாயிடுச்சுன்னா தண்ணி அடிச்சிட்டு தான் போகும். அந்த நேரத்தை யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க கையில இருந்த குழந்தை வந்து தவறி தண்ணியில விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னு சொன்னா கரையில இருந்த அந்த ஆண் பிள்ளை இருக்காங்கல்ல, அந்த ஆண் பிள்ளையை ஓனாய் துரத்திட்டு போச்சு. இந்த மாதிரி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து ரொம்ப கவலைப்பட்டாங்க. என்னாச்சு, இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்ன உடனே தண்ணியிலே இதுவாயிட்டாங்க. தண்ணியில இதுவான ஒரு கரையோரம் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் எந்த ஊர்னே தெரியாது, அந்த ஊர்ல போய் கரையை ஒதுங்குறாங்க. கரையை ஒதுங்கின பிறகு யோசிக்கிறாங்க, என்னுடைய மனைவி என்னாங்கன்னு தெரியலையே, என் 2 பிள்ளைங்க என்ன ஆனாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொன்னா ஒரு தூரத்துல இருந்து ஒரு சவுண்ட் வருது. அல்லாஹ்விடத்திலிருந்து ஒரு சவுண்ட் வருது. என்ன சவுண்டு? யூனுஸே, உன்னுடைய மனைவியும் உன்னுடைய பிள்ளைகளும் ஆண் பிள்ளைகளும் பத்திரமாக உன்னுடைய கையில ஒப்படைப்பான் அல்லாஹ், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா ஒரு சப்தத்தை யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு கொடுத்தான். சரின்னு சொல்லி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க, அந்த கூட்டார்களுக்கு போய் தாவத் செய்வதற்காக வேண்டி, எடுத்து வைப்பதற்காக வேண்டி, இஸ்லாத்தின் சம்பந்தமா லா இலாஹ என்றது கலிமாவை சொல்றதுக்காக வேண்டி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் போறாங்க அந்த நைனுஆ என்ற ஊருக்கு. அங்க போய் பார்த்தோம்னு சொன்னா எக்கச்சக்கமான பேர் சிலை வணக்கங்கள்ல ஈடுபட்டிருக்காங்க. ஷிர்கான விஷயங்கள் இணை வைக்கிறாங்க அல்லாஹுக்கு. அந்த நேரத்துல போய் எல்லார்ட்டையும் போய் சொல்றாங்க, நீங்க வந்து அல்லாஹ் தான் ஒருவன், அல்லாஹ் தான் நீங்க ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி கலிமாவை ஏத்துக்கோங்க, இஸ்லாத்தை ஏத்துக்கோங்கன்னு சொல்லி எல்லா மக்கள்கிட்டையும் டெய்லியும் சொல்றாங்க. ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு, ரொம்ப நாட்கள் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா இவங்களே சோர்ந்து போயிட்டாங்க. சோர்ந்து போனோடனே நீங்க வந்து நான் சொல்றதை ஏத்துக்கவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த மக்கள்கிட்ட பேசும்போது, என்ன சும்மா சும்மா எங்களை இது பண்ணிட்டு இருக்க, அல்லாஹ் உங்களை அழிச்சிருவான் பாத்துக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே, என்ன அழிப்பான், என்ன அல்லா அல்லன்ற, 3 நாட்கள் 3 நாள் எப்படி உங்க அல்லாஹ் என்னை எங்களை அழிக்க சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொன்னோடனே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வாங்கன்னா துவா செஞ்சிருவாங்க. யா அல்லாஹ், இந்த 3 நாட்கள்ல இவங்களை வந்து அழிச்சிரியா அல்லாஹ், நெருப்பு மலையை பொழிய செய்ய அல்லாஹ், அமில மலையை பொழிய செய்யலான்னு சொல்லி அல்லாஹ்விடத்துல யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க துவா செஞ்சுட்டு ஒரு ஊரை விட்டு போயிடுவாங்க. ஊரை விட்டு போனோடனே ஒரு நாள் ஆயிடுச்சு, அந்த ஊர் எதுவுமே ஆகலை. 2 நாள் ஆயிடுச்சு, அந்த ஊருக்கு எதுவுமே ஆபத்து ஏற்படலை. மூணாவது நாள் ஆய கூட அவங்க வந்து சிலை வணக்கங்கள்ல இருந்தாங்க. அந்த நேரத்தில் ஒரு சூடான வெப்பமான ஒரு பருவநிலை மாற்றம் என்பது ஏற்பட்டுச்சு. அந்த நேரத்தில் ஒரு நெருப்பு மாதிரி ஒரு ரொம்ப சூடாக இருந்துச்சு அந்த காலம். அந்த நேரத்தில் அந்த கூட்டத்தார்கள்லாம் யோசிச்சாங்க, யூனுஸ்னு ஒருத்தர் வந்தார்ல, அவர் சொன்னார்ல, அது உண்மைதான் போல, அல்லாஹ் தான் நம்புறோம், நம்ம அல்லாஹ் வணங்குவோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலாவை நம்ம அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கினாங்க. அந்த நேரத்தில் அவங்க பார்த்தோன்னு சொன்னால் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்க இஸ்லாத்தை ஏற்றோன்னே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ஊரில் இல்லை. ஊரில் இல்லாத நேரத்தில் கரையோரத்தில் போகிறாங்க, ஒரு கப்பல் இருக்குது. இப்போது அல்லாஹு தாலா இந்த இஸ்லாத்தை இவங்க ஏற்று மன்னிப்பு கேட்டவுடனே அந்த அமிலமலை நெருப்பு அந்த வெப்ப சூழ்நிலை என்பது குளிர்ச்சியாக ஆக்கிட்டான். ஏன்? அல்லாஹு தாலா அவங்களோட தௌபாவை ஏற்றுக்கிட்டான். இந்த இடத்துல நம்ம யோசிக்க வேண்டிய என்னன்னு சொன்னால், ஃபிரௌனும் அதே மாதிரி தான் அந்த நதியில மாட்டி, நைல் நதியில மாட்டி கொண்டு இருக்கும்போது அல்லாஹு தாலா துவா கேட்டான், யாழ்லா என்னை மன்னிச்சிரு. ஆனால் அல்லாஹு தாலா அங்கே மன்னிக்கலை. ஆனால் இங்கே மட்டும் அதாப் இறங்கும் போது, அதாப் இறங்கிறதுக்கு முன்னாடி உங்க தௌபா கேட்டோன்னே ஏன் மன்னிச்சிட்டான் அப்படின்னு சொன்னால், எந்த ஒரு வேதனையும் வர்றதுக்கு முன்னாடி நம்ம தௌபா கேட்டுட்டோம்னு சொன்னால் அது அல்லாஹு தாலா மன்னிச்சிருவான். நம்ம வேதனை அடைந்த பிறகு நம்ம தௌபா கேட்டோம்னு சொன்னால் அது மன்னிப்பு என்பது கிடைக்காது அப்படின்னு சொல்லி இந்த விஷயம் என்பது இங்கே புரிய வருது. இன்னொரு விஷயம் பார்த்தோன்னு சொன்னால், அவங்க யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்து கப்பல் ஏறி போயிட்டாங்க. கப்பல் ஏறி போனோடனே அந்த கப்பல் ஓட்டக்கூடிய கேப்டன் சொல்றாரு, உங்களை மாதிரி நீங்கள் அழகா இருக்கீங்களே, ரொம்ப உங்களுடைய முகம் என்பது ரொம்ப அழகான ஒரு முகமாக இருக்குது, ஒரு நூறாணியத்தை இருக்க முகமாக இருக்குது அப்படின்னு சொன்னோடனே அவங்க வந்து கப்பலை ஏற்றிக்கினாங்க. கப்பலை ஏற்றின பிறகு நடு கடல்கிட்ட போயிடறாங்க. நடுவில் கடல்கிட்ட போயிட்ட அப்புறமா கப்பல் வந்து அசையவும் இல்லை, இந்த பக்கமும் போல அந்த பக்கமும் போல, அப்படியே ஒரு இடத்துல ஸ்டாண்டர்டாக நின்றுடுச்சு. அப்போ வந்து கேப்டன் ஏதோ செக் பண்ணுறாரு, கப்பல் ஏதாச்சும் கோளாறு ஆயிடுச்சா அப்படின்னு செக் பண்ணும்போது எதுவுமே ப்ராப்ளம் இல்லை, எல்லாமே சரியா இருக்குது. அப்போ வந்து மக்கள்கிட்ட வந்து சொல்கிறாங்க மேலே கேப்டனு, இந்த மாதிரி கப்பல் வந்து நகர மாட்டேங்குது, ஏன் விஷயம் என்ன விஷயம் தெரில அப்படின்னு சொன்ன ஒரே ஒரு மனிதர் சொல்கிறாரு, யாராச்சும் ஒரு மனிதர் தன்னுடைய மனைவிக்கு துரோகம் செஞ்சுட்டோ அல்லது தன்னுடைய எஜமானுக்கு யாராச்சும் அவங்களுடைய பேச்சை கேட்காமல வந்திருந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய அதன் காரணத்தினால்தான் இந்த கப்பல் வந்து நகராமல் இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க சொன்ன உடனே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் யோசிச்சாங்க. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் நான் தான் என்னுடைய எஜமானுக்கு வந்து அவனுடைய கட்டளையை வந்து மீறி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப கவலைப்பட்டாங்க. ரொம்ப கவலைப்பட்டோடனே அப்போ கேப்டன் கேட்குறாங்க, எல்லார்ட்டையும் கேட்குறாங்க, யார் அந்த மாதிரி யாராச்சும் இருக்கீங்களா அப்படின்னு சொன்னால் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் எந்திரிக்கிறாங்க. யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் எந்திரிச்சு சொல்கிறாங்க, ஆமாம் நான் தான் என்னுடைய எஜமானனுடைய பேச்சை நான் மீறி வந்துட்டேன் அப்படின்னு சொன்னோடனே, இல்லையே நீங்கள் அந்த மாதிரி இருக்க மாட்டீங்க, நீங்கள் நல்ல முகமாக இருக்கிறது உங்களுது அப்படின்னு பேசிகிட்டே இருக்கும்போது யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணிட்டாங்க, உடனே குதிச்சிட்டாங்க தண்ணியில்.
யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் தண்ணியில் குதிச்சோன்னா கப்பல் நகர ஆரம்பிச்சிச்சு. குதிக்கும் போது பெரிய ஒரு மீன் வந்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள முழுங்கிடுச்சு. அந்த நேரத்தில் வந்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்து அல்லாஹு தாலா அந்த மீனுக்கு கட்டளை எடுத்தான். ஏ மீனே, இந்த யூனுஸ் நபியை நான் உன் வயிற்றுக்கு அனுப்பியிருக்கேன், இது வந்து உனக்கு தீனியை அனுப்பலை, அந்த யூனுஸ் நபிக்கு தண்டனையாக ஒரு சிறையாக நான் உன்னை ஏற்பாடு பண்ணியிருக்கேன், அதனால நீ அவரை பத்திரமா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மீன்ட்டு அல்லாஹு தாலா கட்டளை எடுத்துட்டான். கட்டளை இட்டோன்னே அந்த மீனும் அதே மாதிரி பார்த்துக்குது. அந்த நேரத்தில் வந்து 3 இருள்களில் இருக்கும்போது கூட அந்த யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வந்து தன்னுடைய அல்லாஹ்கிட்ட துவா செய்கிறாங்க. யா அல்லாஹ், நீ ஒருத்தன் தான் வணங்கத்துக்கு தகுதியானவன், வேற யாரும் கிடையாது, நான் வந்து பாவி ஆயிட்டேன் யா அல்லாஹ், என்னை மன்னிச்சிரு யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி துவா செய்கிறாங்க. இன்னொரு விஷயத்த சொல்கிறாங்க, யா அல்லாஹ், நான் உனக்காக வேண்டி நான் இருக்கக்கூடிய இடத்துலயே உனக்காக வேண்டி ஒரு மஸ்ஜிதை கட்டிட்டேன், மஸ்ஜிதை கட்டிட்டேன்னு சொன்னால் அந்த இடத்துலயே தொழுது துவா செய்கிறாங்க. அந்த மீனுடைய வயிற்றுக்குள்ளேயே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் தொழுது துவா செய்கிறாங்க. அதை பார்த்து அதை கேட்குறாங்க. தொழுது துவா செஞ்சோன்னே இந்த இடம் மஸ்ஜித் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறாங்க. ஒரு மஸ்ஜிதை உனக்காக கட்டி அமைச்சு நாங்கள் தொழுதுருக்கேன் யா அல்லாஹ், என்னை மன்னிச்சிரு யா அல்லாஹ் அப்படின்னு சொல்லி லா இலாஹ இல்லா அந்த சுப்ஹானக இன்னி குன்து மினத் ஸாலிமீன் ஓதிட்டே இருக்காங்க, ஓதிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து மலக்குமார்களுக்கெல்லாம் ஒரு விதமான சவுண்டு கேட்குது. எல்லா மலக்குமார்களும் அல்லாஹ்கிட்ட போய் சொல்கிறாங்க, யா அல்லாஹ், எங்களுக்கு ஏதோ கேட்ட மாதிரி ஒரு சவுண்டு இருக்குது, உலகத்தில் ஒரு மனிதருடைய சவுண்டு மாதிரி தான் கேட்குது, ஆனால் அவர் எங்கே இருக்காருன்னு இப்போ தெரியல, அவருடைய சவுண்டு மட்டும் எங்களுக்கு கேட்குது. என்ன சவுண்டு கேட்குது? நீ தான் வணங்க தகுதியானவன், நீ தான் பரிசுத்தமானவன், நான் வந்து தப்பு செஞ்சிட்டேன், என்னை மன்னிச்சிரு யா அல்லான்ற மாதிரி அவங்க ஜிக்ர் செய்கிறாங்க, இந்த சத்தத்தை நாங்கள் முன்னாடி கூட கேட்டிருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே அல்லாஹ் தாலா என்ன பண்ணுவான், அந்த மீனை கட்டளையிடுவான். மீனை கொண்டு போய் அந்த கரையில் போட்டுரு அப்படின்னு சொன்ன கரையில் கொண்டு போய் அந்த மீன் போடும். மீனை போட்டோடனே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் வெளியே வந்த அப்புறம் அந்த சரி அல்லாஹு தாலா அந்த கட்டளையை மீறினதுக்காக தான் அல்லாஹ் அந்த மாதிரி பண்ணா, திரும்பி அந்த நைனுவா என்ற ஊருக்கு போய் தாவத்துடைய வேலை செய்வோன்னு சொல்லி திரும்பி போகிறாங்க. திரும்பி போகும்போது நடுவில் ஒரு ஆட்டரையன் வரான். ஆட்டரையன் வந்தோடனே யாருப்பா நீங்கள் அப்படின்னு சொல்லி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து கேட்டோன்னே, நான் வந்து யூனுஸு. அப்படியா, உங்களை தான் எல்லாருமே தேடுறாங்களா, அப்போ நீங்கள் நைனுவால உங்களை எல்லா மக்களும் உங்களை தேடுறாங்களே அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கடுத்து இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போகிறாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போனோன்னே ஒட்டகத்தில் ஒருத்தவங்க வராங்க. ஒட்டகத்தில் ஒருத்தவங்க வந்தவொடனே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள பார்த்து கேட்குறாங்க, யார்ப்பா நீ அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய பேர் சொல்ல, நான் வந்து ஒரு அடியான் இங்கேருந்து இப்படி வரேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி சரி எங்கே போகிற நீ? நான் வந்து இந்த நைனுவா என்ற ஊருக்கு போகிறேன். சரி, அங்கேயே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அங்கே தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன், அந்த ஊருக்கு போனோன்னா ஒரு அமானத்தான ஒரு விஷயம் நான் சொல்கிறேன், அதை நீ செய்கிறியா அப்படின்னு சொன்னால், ஆ செய்கிறேன் சொல்லுங்கள், என்ன அமானத்தான விஷயம் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோடனே அவங்க அந்த குதிரை ஒட்டகம் ஓட்டுறவன் சொல்லுவான், என்னன்னா இவங்க வந்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி, இவங்க வந்து என்ன பண்ணணும், நீங்கள் வந்து பாதுகாப்பாக அமானத்தாக கொண்டு போய் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட சேர்க்கணும். ஏன்னு சொன்னால் இவங்க வந்து என்னுடைய அரசர் வந்து இவர் ஆட்டோரமாக இவங்க இருந்தவுடனே இவங்களை வந்து தன்னுடைய அரசவைக்கு கூட்டு வந்து கெட்ட விஷயங்களில் ஈடுபடுறதுக்காக வேண்டி இருந்தாங்க. அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா அவங்களுடைய கை வந்து அழுக வச்சுட்டான். அல்லாஹு தாலா வந்து அவங்களுடைய கையை அழுக வச்சுட்டான். எப்போ வந்து இந்த மனைவி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட போய் சேருவாங்களோ அப்போ தான் அந்த கை சரியாகும்னு சொல்லி அந்த மன்னர் அரசர் வந்து என்கிட்ட சொல்லி அனுப்பிட்டார். நான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் தேட கிடைக்கல அப்படின்னு சொன்னேன். நான் தான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொன்னேன். சரி அப்படின்னு சொல்லி மனைவியை பர்தா கொடுத்துருந்தாங்க. அந்த நேரத்தை சொல்கிறாங்க, நீங்கள் பர்தா கழட்டுங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நான் கழட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மனைவி சொல்ல, இல்லை நான் தான் யூனுஸு அப்படின்னு சொன்னோன்னு தான் அவங்க கழட்டினாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னு சொன்னால் அப்படியே கொஞ்சம் நடந்து போகிறாங்க. ஆட்டிடையன் வரான். அந்த ஆட்டிடையன் வரும்போது ஒரு மகனை கொண்டு வரான். அதுக்கப்புறம் இன்னொருத்தன் குதிரை ஓட்டிட்டு வரான். அவன் வரும்போது ஒரு மகனை கொண்டு வரான். அல்லாஹு தாலா ஆரம்பத்தில் சொன்னான், உன்னுடைய ஆண் பிள்ளைகளையும் மனைவிமார்களையும் அல்லாஹ் பாதுகாப்பான், அல்லாஹ் உன்னுடைய பாதுகாப்பில் இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அதே மாதிரி அல்லாஹு தாலா பாதுகாப்பாக இவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டாங்க. சரின்னு சொல்லி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அந்த நாட்டுக்கு போகிறாங்க. அந்த நாட்டுக்கு போன உடனே பார்த்தோன்னு சொன்னால் எல்லாருமே இஸ்லாத்தை ஏற்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அல்லாஹ்னுடைய கட்டளையை நான் ஏற்றுக்கிட்டு கட்டளையின்படி நான் நடந்துட்டேன் அப்படின்னு சொல்லி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணுறாங்க, சரி நம்ம யமன் நாட்டுக்கே திரும்பி போவோம்னு சொல்லி யமன் நாட்டுக்கு திரும்பி போயிட்டாங்க. இந்த மாதிரி அல்லாஹ்னுடைய கட்டளையை நபிமார்களே மறுத்தாலே அவங்களுக்கு தண்டனை கொடுத்தா, நம்ம மறுத்தோன்னு சொன்னால் நம்மளுக்கும் தண்டனை இருக்குது. அதுக்கு முன்னாடி நம்ம என்ன செஞ்சிடணும், தௌபா செஞ்சிடணுன்றதுக்காக வேண்டி இந்த விஷயத்தை சொல்ல வரேன். இதே போல் நிறைய நபிமார்களுடைய வரலாறுகள் நிறைய விஷயங்கள் குரானில் சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் படித்து வழங்கக்கூடிய தௌஃபீக்கை நம்ம அனைவருக்கும் அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.